குழு நண்பர்களுக்கு வணக்கம். ஞானப்பிரகாசம். மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னுடைய நிலத்தில் தான் இருக்கோம். இந்த வரப்போட சரிவு பார்க்குறீங்க, இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவு. இதில் தான் நான் சொல்லியிருக்கேன், இந்த என்னுடைய மக்கும் குப்பை மக்காத குப்பை எல்லாம் ஓரளவு இது உள்ளே தான் கொண்டு வந்து நிலை கொண்டிருக்கு. அது காலப்போக்கில் மக்கும், நான் அதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. எப்படி மக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், மண்ணோடு மண்ணாகி கலந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? நெடுகிலும் இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவுங்கிறது ஒவ்வொரு தடையும் உருவாக்குறதே இல்லை. தொடிப்புழுதி கக்ஸா உனக்கின் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா, இது வந்து இப்போ அந்த மாதிரி உழுது உழுது காய வச்சது மாதிரி காஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த க சேனக்கிழங்கு கருணக்கிழங்கு இந்த கொடிவள்ளி எல்லாத்தையும் வெற்றிலை வள்ளி எல்லாத்தையும் பேர்த்துட்டு அந்த கட்டியவே காய போட்டுருக்கோம். இப்போ இரவும் பகலும் காஞ்சி காஞ்சி பகலெல்லாம் காஞ்சி இரவில் குளிர்ச்சி அடைஞ்சு பகலெல்லாம் காஞ்சி இரவில் குளிர்ச்சி அடைஞ்சு கிட்டத்தட்ட இந்த மண்ணே எருவாயிரும். சரியா? மிக உயர்ந்த உப்புக்கள், நம்ம கற்பனையில் பார்க்க முடியாத உப்புக்கள், ரசாயன உப்புக்கள் எல்லாம் உருவாகிற பூமி ஆயிரும். அதோட பத்தாத்துக்கு இந்த குப்பையும் கொண்டு வந்து நாங்கள் அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், தூரத்தில் ரெண்டு மூணு முட்டு இருக்குது பாருங்கள், அது எல்லாம் குப்பை தான். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா தண்ணி வந்த பிறகு இது இந்த இடுக்குலெல்லாம் இந்த கட்டி தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடுக்குலெல்லாம் அப்படியே இந்த இடுக்கு உள்ளே தள்ளிட்டு உள்ளே கிழங்கு வச்சுட்டு மேலே த மேலே வந்து இந்த குப்பையை அப்படியே தூவி விட்டுட்டு ஏகத்துக்கும் தண்ணி விட்டிங்கன்னா வயலில் இருக்கிற ஈரத்துலேயே அது பாட்டுக்கு வளைஞ்சிரும். அவ்வளோதாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆடு மாடெல்லாம் உரிச்சது போக கோடையில் திறந்த வெளியில் தானே இருக்குது வயல், உரிச்சது போக மிச்சம் வாழை காத்தோடி கிடக்குது. தென்னை மரம்லாம் நீர் இல்லாமல் அப்படியே துவண்டு போய் நிற்கிது. கடுமையான சித்திரை மாதம் கத்திரி வெயில் இல்லையா? இதுக்கப்புறம் இங்கே பம்பு செட்டு பாசனம் உண்டு எங்கள் பகுதியில். அதனால் அநேகமாக இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் தண்ணி வச்சுருவாங்க. சரியா? குறு விவசாயம் தொடங்கிடும். எப்படியெல்லாம் விளைஞ்சிருந்த பூமி விளைச்சலோடு பார்த்துருப்பீங்க, அள்ளி அணைச்ச விளைச்சலோடு பார்த்துருப்பீங்க, வய கொள்ளாத உளுந்து பயிர் பார்த்துருப்பீங்க. மீண்டும் மறுபடியும் வெறுமை, வெறும் வெற்று வெளி, பாலம் பாலமாக வெடித்து கால் நுழையிற அளவுக்கு அடி கணக்கில் அடி கணக்கில் உள்ளே போகும். காலே உள்ளே போதையும் பாருங்கள், எவ்வளோ பெரிய வெடுப்பு பாருங்கள். ஒரு அடி ரெண்டு அடிக்கு உள்ளே இருட்டாக இருக்கும், போயிட்டே இருக்கும் வெடுப்பு. கையை விட்டிங்கன்னா கை போயிட்டே இருக்கும் உள்ளே. எவ்வளோ தூரம் போகுது பாருங்கள், ஒரு அடி ரெண்டு அடி ஆழத்துக்கு வெடுப்பு. அவ்வளோ வேகமாக பாலம் பாலமாக நிலம் பொழந்து தன்னைத்தானே உழுது காய வைக்கிது. உழவன் காய வைக்கிறது கொஞ்சம்னா இந்த பூமி தனக்கு தானேவே காய வச்சுக்கும். இந்த வெற்று பூமியில் தாங்க மீண்டும் எல்லாத்தையும் உருவாக்குறான். இதுதான் விதையும் ஏறும் உழவாய் இருப்பங்கிறான். உழவுங்கிற ஒன்று வித்தும் ஏறும் உழவாய் இருப்ப எய்த்து அங்கு இருக்கும் ஏழையும் பதறே. விதை இருக்குது, உழவு இருக்குது. அதாவது மண்ணிலே நீரை நிறுத்துவதற்கான வேலை. உழவுங்கிறது என்ன? விவசாயம் செய்கிறதுக்காக மண்ணிலே நீரை நிறுத்துவதற்கான வேலை. அது இயற்கையாகவே நடக்குது. வரப்பு உயர்த்திய வயல்களில் நிலம் வந்து தன்னைத்தானே பிளந்துக்கிட்டு காய வச்சுக்குது. இதுதான் இந்த வெற்று பூமியிலிருந்து மீண்டும் எல்லாத்தையும் உருவாக்குறோம். விதையும் நிலவுமே ஆதாரமாக பற்றி கொண்டு நீர் தொடங்கி எல்லாவற்றையும் தன்னை மட்டுமே சார்ந்து நின்று எல்லா தொழில்களுக்கும் ஆதாரமாக, எல்லா தொழிலும் அழிஞ்சு போனாலும் அழியாத ஒரு தொழில், மூலப்பொருள் எல்லாவற்றையும் தானே உருவாக்குவது. உற்பத்தி பொருள்களிலிருந்து மூலப்பொருள், மூளை மூலப்பொருளிலிருந்து உற்பத்தி பொருள், எல்லா காரணிகள், ஒரு ஒரு தொழில் செய்வதற்கான எல்லா காரணிகளையும் தான் கைவசம் தானே வச்சிருக்கிறது. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு தாங்க இதுக்கு மூலப்பொருள்கள், காரணிகள் எல்லாமே. விதையும் பூமியும் ஆரம்பம். இதிலிருந்து எல்லாத்தையும் உருவாக்குற ஒரு தொழில் இருக்குன்னு சொன்னால் வேளாண்மை மட்டும்தான். எந்த தொழில் அழிஞ்சாலும் அழியாத ஒரு தொழில் தன்னை மட்டுமே சார்ந்து நிற்கும்னா அது வேளாண்மை தான். ஏன்னா நீரை உருவாக்குவதில் தொடங்குகிறது. அறுவடை முடிந்து அது தன்னை வாழ்விக்கின்ற உணவுப் பொருளாக மாறும் வரையில் மற்றவர்களையும் காக்கின்ற ஒரு பொருளாக இருப்பது உணவு உற்பத்தி செய்கின்ற வேளாண்மை தொழில். சரியா? அதனால் வெற்று பூமியிலிருந்து எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் அறுவடை செய்த பிறகு மீண்டும் வெற்று வெளியிலே நின்று அதை பார்த்து கொஞ்சமும் கவலை கொள்ளாமல், மனதிலே இறுக்கம் கொள்ளாமல், புன்னகையோடு எல்லாவற்றையும் உன்னிலிருந்தே நான் உருவாக்குகிறேன் வெற்று பூமியிலிருந்து அப்படிங்கிற ஒரு பேராண்மை உழவனுக்கு மாத்திரமே உண்டு. சரியா? அதை நினச்சி ஒரு உழவன்கிற அடிப்படையில் நிச்சயமாக நான் பெருமை கொள்கிறேன். இந்த வயலுக்கு உரம் அடிக்கிறத பற்றி ஒரு வரி சொல்லிடுறேன். எப்போவுமே விளைநிலங்களுக்கு உரம், நான் வந்து என்னுடைய சிறு வயதிலிருந்தே வரப்புக்கு போக மிச்சம் இருக்கிற உரத்தை வந்து அடிக்கிற பழக்கம் உண்டு எனக்கு. வரப்புக்கு தான் முதல் முதல் இடம். ஏன்னா அது வந்து நிறைய மரங்களையும் நிறைய நிரந்தரமான விளைச்சலையும் கொண்டு வரும். ரெண்டாவது, இந்த மட்காத பொருட்களை எல்லாம் கூட வரப்போட சரிவுகளை கொண்டு வந்து போட்டால் சுலபமாக மக்க வச்சிரும். அப்புறம் மண்புழுக்களை நிறைய உருவாக்கிறோம். வரப்பில் நிறைய காய்கறிகள், நிலையான காய்கறிகளை உருவாக்கிறோம். க நீர் பாய்ச்சுதல், களை வெட்டுதல் இதெல்லாம் இல்லை. வெறும் ப பயிர் வச்சா போதும் அறுவடை. எல்லாவற்றுக்கும் மேலே நீர் அறுவடை. வரப்பை உயர்த்த உயர்த்த அவ்வளோ நீரும் உள்ளே பாதுகாப்பாக கிடச்சிரும். இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்குது. சாதாரண குப்பையை மண்புழு உரமாக மாற்றுறதுக்கு வரப்பை விட மிகச்சிறந்த இடம் இல்லை. எலிகளை ஒழிப்பதற்கு வரப்புகளை சரிவாக அமைத்தால் எலிகள் வருவதில்லை. வயலில் விளைவதை வயலில் விளைகின்ற விளைச்சலை விட, ஒரு ஏக்கர் நிலத்தில் விளைகின்ற விளைச்சலை விட வரப்புகள் மிக அதிக வருவாயை கொண்டு வருகிறது உழவனுக்கு. எந்தவித செலவும் இல்லாமல். வயலுக்கு கூட நம்ம செலவு பண்ணுவோம், வரப்புகள் கொண்டு வர்றதில்லை. இப்படி பல்வேறு விதமான இது வரப்புகள் இருக்குது. இந்த வரப்புகளுக்கு போக மிச்சம் இருக்கிற எருவை வந்து நான் வயலுக்கு அடிக்கிறது பழக்கம் உண்டு. இப்போவும் அந்த வகையில் இரண்டு இன்னும் ட்ரக்கு டிராக்டர் எருவை அடிச்சிருக்கிறோம். அந்த எருவை உடனே களைச்சிட்டேன். நிறைய பேர் என்ன செய்வாங்க, எருவு அடித்தா உடனே உழுதுடணும், ஈர மண்ணில் உழவு ஓட்டி குப்பையை கலக்கணும்பாங்க. ஈரம் இல்லை இப்போ. அதனால் நான் என்ன செஞ்சேன், சுத்தமாக எருவை களைச்சிட்டு அப்போலேருந்தே எனக்கு பழக்கம், இதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன கற்கள், அந்த பிளாஸ்டிக்கு இதெல்லாம் பொறுக்கி எடுத்துக்கொண்டு வரப்பில் ஒரு வச்சிடுவோம், வரப்போட சரிவில். இப்போ இந்த எருவும் காஞ்சிரும், மண்ணோட மண்ணாக காஞ்சிரும், உப்பாயிரும். ஏற்கனவே இது கலந்த கலவை தான் குப்பைங்கிறது. அது இப்போ இன்னும் காஞ்சி மிக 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 அதிகமான உப்பாகவே மாறிடும். தண்ணி வைக்கும்போது மண்ணில் இரண்டரை தானாகவே பொங்கி பூரித்து கலந்துரும். சரியா? இப்படி தான் நான் காலங்காலமாக செஞ்சு வந்திருக்கேன். ஏன்னா இங்கே ஈரம் இருக்காது, ஈரம் கிடைக்காது. அதனால் ஓய்வாகவும் அவசரம் இல்லாமலும் பதட்டம் இல்லாமலும் நான் கோடையிலேயே களைச்சிருவேன். அப்போ இந்த எருவு ஒரே இடத்துல முட்டா வச்சுருந்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ களைக்காமல் இந்த இடத்துலையே நீண்ட நாளைக்கு உரம் இருக்கிறதுனால இந்த பகுதி ஈரமாகி இந்த எ எரு முட்டு எங்கே இருக்கோ அங்கெல்லாம் நடுவு நடும்போது பார்த்தீங்கன்னா வயலில் திட்டு திட்டா அதிகமான பச்சையோட முட்டு முட்டாக கிளம்பியிருக்கும் பயிர். ஏன்னா நிறைய ஊட்டம் அங்கே கிடச்சிருக்கும், மற்ற இடத்துக்கு கிடச்சிருக்காது. இதன் காரணமாகவே நான் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, எருவடித்தா உடனே களைச்சிடுவேன். உடனே களைச்சி எங்கே பார்த்தாலும் வீசிடுவேன். அது காஞ்சி உப்பாகி சுலபமாக மண்ணில் நனையும் போது சுலபமாக மண்ணை ஊடுருவிடும். அப்படி தான் என்னுடைய புரிதல். நான் இப்படி தான் செஞ்சுட்டு வரேன். இது என்னுடைய தனிப்பட்ட பார்வையும் கருத்தும். சரியா? அவ்வளோதான். இது வந்து யாரையும் நீங்கள் அப்படியே எடுத்துக்கணுன்னோ அப்படியே கட்டாயப்படுத்தணுங்கிறதோ கட்டாயப்படுத்தி எடுக்கணும், நீங்கள் செஞ்சு தான் ஆகணுங்கிறதோ இல்லை. எல்லா வேளாண்மை என்னுடைய வேளாண்மை கருத்துக்கள் எல்லாமே முழு சுதந்திரத்துக்கு உட்பட்டவை. சரியா? நீங்கள் விரும்பினா கடைபிடிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மாற்றி செய்யணுன்னா செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.